அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். SRLM STARS சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு Thirukural.
அந்த வரிசையில் இன்று நாம் காண இருப்பது அதிகாரம் ஏழு, குறள் எண் அறுபத்தி மூன்று.
வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். Thirukural அறத்துப்பால் illaraviyal அதிகாரம் ஏழு புதல்வரை பெறுதல்.
குறள் எண் அறுபத்தி மூன்று. தம் பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். தம் பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். தெளிவுரை:
தம் மக்களே தம்முடைய பொருள்கள் என்று அறிஞர் கூறுவர். மக்களாகிய அவர் தம் பொருள்கள் அவரவருடைய வினையின் பயனால் வந்து சேரும். தம் மக்களே தம்முடைய பொருள்கள் என்று அறிஞர் கூறுவர். மக்களாகிய அவர் தம் பொருள்கள் அவரவருடைய வினையின் பயனால் வந்து சேரும். மீண்டும் சந்திப்போம் நாளை அறுபத்தி நான்காவது திருக்குறளில். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.